இந்த பொங்கல் ஹாலிடேஸில் ஃபேமிலியாக நாங்கள் அவுட்டிங் போயிருந்தோம். ஒரு 3 இடத்துக்கு போயிருந்தோம். வாங்க நம்ம என்னென்னு பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பத்மநாபுரம் palace. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரீசெண்டாக பத்மநாபுரம் அரண்மனைக்கு போயிருந்தோம். அந்த வீடியோ தான் பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். இதுதான் அந்த அரண்மனையோட கேட். நான் 6th school படிக்கிறப்போ இங்கே கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க ஸ்கூல்லேருந்து. ஸோ எனக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வந்தது, ஹாப்பியாக இருந்தது. இந்த அரண்மனையோட ஸ்பெஷல் என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மரத்தாலே செஞ்சுருப்பாங்க. நல்ல வேலைப்பாடுகளோடு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்குள்ளே உள்ள மெயின் நகரத்தில் இந்த அரண்மனை இருக்குது. இந்த சமஸ்தானத்துக்கு உட்பட்டு இன்னொரு அரண்மனை வந்து குற்றாலத்தில் இருக்குது, தென்காசி பக்கம் உள்ள குற்றாலத்தில். இப்போ இந்த அரண்மனை கேரளா கவர்மெண்ட் கீழே இருக்குது. பெரியவங்களுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து 40 ரூபாய், சின்னவங்களுக்கு 10 ரூபாய், கேமரா எடுத்துகிட்டு போனால் 20 ரூபாய். அப்புறம் இந்த அரண்மனைக்குள்ளே நம்ம செப்பல் போட்டு போகக்கூடாது. நம்ம எல்லா செப்பலையும் நம்ம டோக்கன் கொடுத்தோன்னா அந்த ஒரு சார்ட்டில் எல்லா செப்பலையும் நம்ம உள்ளே போட்டுட்டு அவங்கள்ட்ட பத்திரமா வச்சுருப்பாங்க. திருப்பி நம்ம அந்த டோக்கன் கொடுக்குறப்போ நம்ம செப்பல் வாங்கிட்டு வந்துடலாம். மெயினில் ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால சைடு வழியாக அனுப்பிச்சாங்க. இந்த இடம் வந்து அன்னதானம் வழங்குற இடம். ஒரே நேரத்தில் 2000 பேர் இங்கே உட்காந்து அன்னதானம் சாப்பிட்ற மாதிரி இதை வடிவமைச்சிருக்காங்க. உள்ளே போனது நல்லா குளிர்ச்சியாக இருந்தது. இங்கே இருக்க அந்த ஜன்னலெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. நாங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டோம். நாங்கள் என்ன பண்ணோன்னா ஹாலிடேஸில் வந்துட்டோம். ஸோ ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. அடுத்தடுத்தடுத்து அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. நம்ம எதையுமே நிதானமாக அவ்வளோவா பார்க்க முடியாது, வேக வேகமாக போய்கிட்டே இருக்கணும். நீங்கள் யாராவது பார்க்க வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீக் டேஸில் வாங்க. அப்போ தான் பொறுமையாக எல்லாத்தையும் பார்த்துட்டு நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும், ஃப்ரீயாக பார்க்கலாம். இந்த குடுவைகள் எல்லாமே ஊறுகாய் ஜாடி. நாங்கள் சின்ன வயசில் ஸ்கூல்லேருந்து வரப்போ எங்கள் பிடி சார் இதெல்லாம் சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்குது. நீங்கள் மண்டே ஹாலிடே, மற்ற எல்லா நாளுமே இருக்குது. 9 to 12:30, 2 to 4:30. இந்த குட்டி பாலம் தான் ஒரு அரண்மனையிலேருந்து இன்னொரு அரண்மனைக்கு போகிற வழி. இது ராஜாவுடைய கட்டில். பல மூலிகை மரங்களால் செஞ்சதுன்னு சொன்னாங்க. மேலே உள்ள சித்திரை வேலைப்பாடுகள்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இந்த குட்டி சந்தில் இந்த மர வேலைப்பாடுகள் அவ்வளோ அழகாக இருந்தது. அதெல்லாம் அவ்வளோ வெளிச்சம் உள்ளே வந்தது. உள்ளேருந்து வெளியில் பார்க்க தெரியும், வெளியிலேருந்து உள்ளே பார்க்க தெரியாது.
டாய்லெட் வந்து கல்லாலே செஞ்சு வச்சுருந்தாங்க ராஜா ராணி யூஸ் பண்ணுறதுக்கு. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அங்கே சைடாக ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாங்க, ப்ளீஸ் do not chit. இதில் கூட உட்காந்து ஃபோட்டோ எடுப்பாங்கன்னு அப்போ தான் தெரிஞ்சுது.
ஆனால் மக்கள் இந்த சவத்தையும் விட்டு வைக்கல, எல்லாம் அவங்க பேரெல்லாம் எழுதி வச்சுருந்தாங்க.
இங்கேருந்து ஒரு ஓட்டை வழியாக கீழே பார்த்தோன்னா அங்கே நடனமாடுற இடம் இருக்குது. கீழே நடனமாடுறதை இங்கேருந்து தான் ராஜாக்கள் கவனிப்பாங்களாம். இதுதான் பெண்கள் நடனமாடுற இடம். எனக்கு இந்த அரண்மனையிலே ரொம்ப பிடிச்ச இடம்னா இதுதான். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இங்கேருந்து ஃபோட்டோ எடுத்தால் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சைடில் ஒரு கிணறு இருந்தது. அது வாளியில் இறைக்கிறதுக்கு அந்த மரத்தால் செஞ்சிருந்ததெல்லாம் இருந்தது. உள்ளே ஒரு பெரிய குளமே இருக்குது உள்ள. நான் மொத மொத இங்கே தான் இடி தாங்கி பார்த்தேன் ஸ்கூல்லேருந்து வரப்போ. ஸோ அதை ஜூம் பண்ணி இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சதா நீங்களும் வந்து பாருங்கள். நாகர்கோவிலேருந்து 20 கிலோமீட்டர் உள்ள இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.